காவலர் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததை வெளிக்கொணர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி அறையிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அதற்காக வழக்கு கொடுத்து பல நாட்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த விசாரணை முடிவு கொண்டப்பட்டு யார் குற்றவாளி என்பது இன்னும் கூட வெளிக்கொண்டு வரவில்லை என்று இன்னைக்கு வந்து ஹிந்துல வந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. கல்பனா நாயக் அப்படிங்கக்கூடிய ஏடிஜிபி அவங்க வந்து தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டினுடைய ஏடிஜிபியாக அவர்கள் இருந்த சமயத்தில், அந்த சமயத்தில் இந்த ஜாதி ரீதியான இடஒதுக்கீடுகளில் வந்து, அதாவது இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் இந்த மாதிரியான போஸ்டிங்கில் வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கிறது அவங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஹைகோர்ட்டும் இது குறித்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண சொல்லி சில ஆர்டர்களையும் அவர்கள் போட்டிருந்தாங்க. அது அந்த நேரத்தில் வந்து ஒரு தமிழக அரசுக்கே ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையும் அது வந்து உருவாக்கி இருந்தது. அந்த சமயத்துல தான் இவர்கள் வந்து இந்த லிஸ்டெல்லாம் தயாரிக்கக்கூடிய பொறுப்பிலும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த ஜூலை 29, 2024 அன்னைக்கு தான் இவர்கள் அந்த லிஸ்ட்டை வந்து ஃபைனலைஸ் பண்ணி அவங்க வெளியிட வேண்டிய ஒரு நேரம். அன்னைக்கு அவங்க அலுவலகத்துக்கு செல்வதற்கு முன்னாடி கிளம்பிட்டு இருக்கும்பொழுது ஒரு சீனியர் காவல்துறை அதிகாரி ஃபோன் பண்ணி, இப்போ நீங்கள் வர வேண்டாம், உங்கள் அறையில் வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமா அவங்க போய் பார்த்தா அவங்களுடைய சேர் முழுவதுமாக எரிந்திருந்ததை பார்த்துருக்காங்க. அதற்கு காரணமாக அந்த நேரத்தில் வந்து மின்சார கசிவுனால ஏசியிலிருந்து ஒரு லீக்கேஜ் வந்து இந்த சேர் எரிஞ்சு விட்டது அப்படின்றதை சொல்லியிருக்காங்க. ஆனால் 15 நாட்கள் ஆகியும் கூட எந்த ஸ்டாஃப் மெம்பர் மேலேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்காக அவங்க வந்து டிஜிபி கிட்டயும் அப்பொழுதே புகார் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சங்கர் ஜிவால் அப்போ அவங்க வந்து ஹெட் ஆஃப் போலீஸ் போஸ்ட் இருந்தபோது அவர்கிட்டையும் அவங்க புகார் கொடுத்திருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை தவிர அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அன்னைக்கு வந்து அந்த லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க வேண்டிய நாள் அன்னைக்கு, அந்த அன்னைக்கு தான் அந்த சம்பவமும் நடந்திருக்கிறது. அதுக்கு அடுத்த நாள் என்னுடைய ஒரு எந்த ஒரு கன்சர்னும் இல்லாமல், கன்சென்ட் இல்லாமையே அந்த லிஸ்ட்டு வந்து இணையதளத்தில் வெளியாகிவிட்டது அப்படிங்கிறதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். இதில் வந்து ஒன்று இந்த ரெக்ரூட்மெண்ட்டுங்கக்கூடியது, இதில் ஒரு துரோகம் நடக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது எப்படின்னா ஜென்ரலாக இது வந்து பேர் கம்யூனல் ரோஸ்டர்னு பேர். அதாவது எந்த ஜாதியிலிருந்து எப்படி போஸ்டிங் போடுவாங்க, வரிசையாக போடுவாங்க. இது முடிஞ்சவொடனே அடுத்த லிஸ்ட்டில் அந்த இதிலிருந்து அடுத்த அந்த போஸ்டிங் போகும். இதுதான் அந்த ஒரு இது. இதை வந்து கண்டிப்பாக இது பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த கம்யூனல் ரோஸ்டருங்கக்கூடியதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இது நடக்கப்பட்ட வந்திருந்ததுனால் இப்போ வந்து இடஒதுக்கீட்டுக்கு நாங்கள் தான் நாயகன் என்று சொல்பவர்கள் இன்று அதற்கு துரோகம் செய்திருக்கிறார்கள் என்பதும் தெளிவாகுது. ஒன்று டிஜிபியோடு எரிச்சது, அது ரெண்டாவது வருவோம். அப்போ நீங்கள் இந்த மாதிரியாக கோர்ட் நீதிமன்றம் சொல்லுது, இந்த மாதிரி இந்தந்த ஜாதிகளுக்குள்ள ஏற்கனவே நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க இடஒதுக்கீடுன்னு, அது ஒழுங்காக ஃபாலோ பண்ணணும், அதுக்கு இன்னும் கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. அப்போ கோர்ட்டு சொன்னதை மீறி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்ற அனைத்து சமுதாயத்திற்கும் ஒரு துரோகம் நடந்திருக்கிறது. ஏன் இப்போ இதை பற்றி திருமாவளவன் பேசலாமே?
இதை பற்றி பிசி எம்பிசி அமைப்புன்னு சொல்லி இன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க ஏன் யாரும் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? இது இடஒதுக்கீடுக்கு எதிரான துரோக செயலா இல்லையா? நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டதே உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுவதற்கு இந்த அரசாங்கத்துக்கு தயாராக இல்லை அப்படின்னா இந்த அரசாங்கத்தை விட யார் பெரிய இடஒதுக்கீடு விஷயத்துக்கு யார் பெரிய துரோகியாக இருக்க முடியும்? இது முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது. ரெண்டாவது நம்ம எதை பார்க்கணும்னா, ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அதாவது முடிஞ்சு அன்னைக்கு லிஸ்ட்டு வெளியிடுறதுக்கு முன்னாடி தீ வருது. சரி, வந்த உடனே இந்த அம்மாவை கூப்பிட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கு வராதீங்கன்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஏன் இந்த ஒத்த ரூமா அந்த ஆஃபீஸு? எவ்வளவோ சேம்பர்ஸ் இருக்கு, வராதேன்னு ஏன் சொல்லணும்? ஏன் வேற இடத்துல அந்த அம்மா உங்களுக்கு அக்காமடேட் பண்ண முடியாதா? அப்போ வராதே அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஒன்று, அந்த அம்மாவை பயப்படுத்தணும், அது நீ உங்களோட முதல் முயற்சி. ரெண்டாவது, அந்த அம்மாவுக்கு மெசேஜ், நீ வராத, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ வாயை புத்திக்கிட்டு சும்மா இரு. இந்த மெசேஜை கொடுப்பதற்கு தானே நீங்கள் இந்த இதை கொடுத்துருக்கீங்க. அப்போ ஒரு ஏடிஜிபி லெவல் ஆஃபீஸர் மிரட்டப்பட்டிருக்கிறார். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட்டுக்கு மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போ ஏடிஜிபி லெவல் ஆஃபீஸர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கே இதுதான் கதின்னா இப்போ சாதாரண மனுஷனுக்குள்ள கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன ஆகும் தமிழ்நாட்டில்னு யோசிச்சு பாருங்க. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னான்னா காவல்துறையை நம்பி இருக்கிற நம்மள மாதிரியான சாதாரண மனுஷனுக்குள்ள நிலை என்ன? ஏற்கனவே அங்கங்கே பல பல போலீஸ்காரங்க ரிசைன் பண்ணும்போது திட்டிப்புட்டு தான் அவங்க ரிசைன் பண்ணுறாங்க. அது என்னடான்னா அது சாதாரண கான்ஸ்டபிள் லெவல், எஸ்ஐ லெவலில், ஏடிஜிபி லெவலில் இப்படி இருக்கும்போது அப்போ இந்த உள்துறை யாருக்குள்ள கட்டுப்பாட்டில் இருக்கு? ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கு.
ஆமா.
அப்போ தன் துறையில் உள்ள காவலர்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது இதை கண்டுகொள்ளாமல் இவர் இருக்கிறார் என்றால் காவல்துறையில் பணிபுரிபவர்கள் எதை நம்பி வேலை செய்வார்கள்? ஒன்று, நீ எனக்கு அடிமையா கட்சிக்காரன் மாதிரி வேலை செய், இல்லைன்னா நான் உன்னை தொலைச்சு போடுவேன். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இதே காவல்துறையினருக்குள்ள நிலைமை என்ன ஆகும்? நான் சொல்றது நீ கேளு, உனக்கே அயோக்கியத்தனம் நடக்கும், நடந்தா நீ பொறுமையா என்கிட்ட இருந்து என்கிட்ட நான் கொடுக்குற காசை வாங்கிட்டு போ. அப்போ ஒரு அடிமை மாதிரி காவல்துறையை ஒரு முதல்வர் நடத்தி வருகிறார் என்பதுக்கு இதையும் கூட என்ன ஒரு பெரிய சான்று இருக்கணும். கொடுக்க கம்ப்ளைண்ட்டுக்கே வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா ஒரு ஏடிஜிபி லெவல் ஆஃபீஸருக்கு அப்போ இவர் உள்துறை அமைச்சராக இருப்பதற்கு ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதாங்கக்கூடிய கேள்வி இருக்கு. ரெண்டாவது, இந்த கம்ப்ளைண்ட் ஒரு ஏடிஜிபி லெவல் ஆஃபீஸருக்குள்ள ஒரு கம்ப்ளைண்ட்டு, இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார் அப்படின்னா இவர் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸா இல்லைன்னா டைரக்ட் கோபாலபுரம் போலீஸான்னு எனக்கு தெரியலை. ஒரு ஐபிஎஸ்க்குங்க இருக்கக்கூடிய ஒரு கெத்து வேண்டாம். ஒரு கோ ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு அதையே உங்களால் வந்து பரிசீலிக்க முடியலை அப்படின்னா உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டையும் கூட ஏங்க உங்களுக்கு வந்து ஒரு டிஜிபி போஸ்ட்டுங்கிறது முக்கியம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த நிற்க அதற்கு தக என்பதை இவ்வளவு படித்தவர் சங்கரஜீவார்லாம் படித்த பெரிய மனுஷன், ஒரு பதவிக்காக இவ்வளவு தூரம் கீழே இறங்கி போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள்லாம் மனிதர்களா அப்படிங்கிற கேள்வி நம்ம இன்னைக்கு கேட்க வேண்டி வருது. அப்புறம் பார்த்தாச்சு அப்படின்னா அதில் வந்து தீ, அது என்னடான்னா ஷார்ட் சர்க்கியூட். ஏற்கனவே பிஜேபியில் இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் ஆஃபீஸ்லேயும் இதே மாதிரியான ஒரு ஃபயர் இன்சிடென்ட் ஒன்று வந்தது. அது வரும்போதுக்கு அப்புறம் அதை நம்ம ஆய்வு செய்து பார்க்கும்போது அதில் ஒரு ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் அதில் யூஸ் பண்ணப்பட்டதுன்னு வந்தது. ஆனால் அங்கேயும் ஆரம்பத்தில் வந்து ஷார்ட் சர்க்கியூட் என்று தான் சொல்லப்பட்டது. அறந்தாங்கியில் RSS நிகழ்ச்சிக்கு இடம் கொடுத்தார் ஒருத்தர், அவருக்குள்ள பள்ளிக்கூடத்தில் தீ இருந்தது. அந்த தீயிலும் இந்த சந்தேகம் நமக்கு இருந்தது. அங்கேயும் ஷார்ட் சர்க்கியூட் என்று தான் காவலர்கள் க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் சர்க்கியூட்னு காரணம் காணித்து பல நாசகார செயல்கள் தமிழகத்தில் ஆல்ரெடி நடந்திருக்கு. இப்போ அது டிஜிபி ஆபீஸ்லயே நடந்திருக்கு. இப்போ நமக்கு அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அம்மா சந்தேகப்பட்டு கொடுக்குறாங்க. இப்போ அந்த அம்மா சந்தேகப்பட்டு கொடுக்கும்போது ஏற்கனவே இந்த மாதிரி 2 கேஸ் இருக்கே. இந்த சென்னை சில்க்ஸ் எரிஞ்சதுலையும் எனக்கு இந்த சந்தேகம் இருந்தது, இன்னமும் இருக்கு அந்த சந்தேகம். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கிரைமுக்குள்ள மெத்தடாலஜி டிஜிபி ஆஃபீஸ்லையும் இருக்கு அப்படின்னா, இப்போ இங்க இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கும் கிரிமினல்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறதுங்கக்கூடிய கேள்வியும் வருது. அப்ப காவல்துறையின் தலைமையகத்திலேயே இப்படி நடக்குதுன்னா எந்த இடம் இந்த தமிழகத்தில் பாதுகாப்பாக இருக்கும்? அப்போ அரசு, இப்போ மத்திய அரசு இந்த விஷயத்துல முடிவு பண்ணும். ஏன்னா டிஜிபி ஆபீஸே it's not secure. அப்ப எப்படி ஒரு அரசு எப்படி பாதுகாக்க முடியும் சாதாரண மக்களை? அப்பொழுது இந்த அரசு தொடர்வதற்கு லாயக்கற்றது அப்படிங்கக்கூடியதை மத்திய அரசு ஒரு முடிவு செய்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே இந்த காவல்துறையோட செயல்பாட்டுக்கு இன்னொரு செய்தியை கூட இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து ஒருத்தர் மயங்கி கிடந்தாருன்னு கொண்டு போயிருக்காங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா இன்ஜுரிஸ் இருக்கு. அப்போ ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒருத்தன் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொன்னால் உடனடியாக எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும்? ஆனால் ஏதோ ஒரு மெஜிஸ்டீரியல் என்கொயரிங்கிறத போட்டு அந்த வழக்கு என்பது சாதாரணமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஜென்ரலாக திருநெல்வேலி பாளையங்கோட்டை ஜெயிலில் ஜாதிய ரீதியில் உள்ள கொலைகள் என்பது ஜெயிலுக்குள்ள நடந்து கொண்டு இருந்தது. இப்போ இது கோவை ஜெயிலிலும் வந்து விட்டதுங்கிற மாதிரியாக கொஞ்சம் விவரம் அறிந்தவர்கள் இப்போ நமக்கு இந்த செய்திகள் எல்லாம் சொல்றாங்க. அப்போ சிறைக்குள்ளும் ஜாதி மத கலவரங்கள் என்பதும் திமுக ஆட்சியில் வளர்த்து விடப்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான இங்க பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்ல லிஸ்ட்டு வருது, மாத்தி இது பண்ணுது, இங்க இது பண்றாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்ப தவறு செய்தவர்களை மட்டும் வைத்து இன்று காவல்துறை இயக்கப்படுகிறதா? தவறு செய்வதற்காக உள்ள ஏவலாளிகளை மட்டும் வைத்து காவல்துறையை இன்று ஸ்டாலின் இயக்கி வருகிறாராங்கிற கேள்வி வருது. அதுல கூட பாருங்க, இந்த அம்மா லிஸ்ட் கொடுக்குறாங்க, எரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு லிஸ்ட் அடுத்த நாள் வருது, ரிவைஸ்டு லிஸ்ட். ஆனா இந்த அம்மா உள்ள கையெழுத்து இல்லை அதுல. அப்ப இந்த அம்மாவோட சந்தேகம் 100க்கு 100 உண்மை தானே? நீ வராதே ஆபீஸுக்குன்னு சொல்றாங்க, சொன்னதுக்கு அப்புறம் தீ பிடிக்குதுங்கிறாங்க, அடுத்த நாள் ரிவைஸ் லிஸ்ட்னு ஒன்று வருதுங்கிறாங்க, இந்த அம்மாவோட கன்சர்ன்ட்டும் இல்லாம. அப்ப இங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த ரிப்போர்ட்டெல்லாம் ஆளுநர் மத்திய அரசுக்கு தெரிவிக்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். காவல்துறையிலே இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கக்கூடியது. இப்போ நாளைக்கு 2026 எலெக்ஷன் வரும். எலெக்ஷன் வரும்போது காவல்துறை என்பது திமுகவின் பிரச்சாரத்துறையாகத்தான் செயல்படும் என்று நினைக்கிறேன். அதனால் அடுத்த தடவை எலெக்ஷன் 2026 வரும்போது எலெக்ஷனுக்கு 6 மாதம் முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவலர்களை மாற்றிவிட்டு மத்திய ரிசர்வ் போலீஸை தான் எல்லாம், நான் சொல்கிறது இன்ஸ்பெக்டர் லெவல், ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருந்து மாற்றாமல் இருந்தாச்சுன்னா இங்கே நியாயமான முறையில் தேர்தல் என்பது நடக்காது. ஏன்னா இப்போ ரெக்ரூட்மெண்ட்டு, இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் இப்போ இவங்க ஒரு லிஸ்ட்டை வச்சு போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் யாராக இருப்பாங்க? கட்சிக்காரனாக தானே இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஏன் இந்த லிஸ்ட்டை தூக்கி போட்டிருக்க முடியும்? இப்போ இந்த லிஸ்ட்டை போட்டாச்சுன்னா எல்லாம் 26ல் கரெக்டாக போஸ்டிங்கில் வந்திருப்பாங்க முக்கியமான இடங்கள்ல. எப்படி செயல்படுவாங்க? வட்டச் செயலாளராக தானே செயல்பட போகிறாங்க.
ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு பிளாட்டன்ட் வயலேஷன் வந்து அதுவும் போலீஸில் வந்து கண்டுக்காமல் போகிறாங்க. இத்தனைக்கும் ஒரு complaint by the concerned authority இருந்துமே அதை பற்றி கவலைப்படல அப்படின்னு சொன்னான்னா எப்படி மாநிலம் உருப்படும்? அதனால் 2026 தேர்தலுக்கு முன்னாடி இந்த அரசு கலைக்கப்பட வேண்டும் ஒன்று. அப்படி கலைக்க முடியாது அப்படின்னு இவங்க நினைச்சால் 2026 தேர்தல் என்பது மத்திய ரிசர்வ் போலீஸின் கட்டுப்பாட்டில் தான் நடத்தப்பட வேண்டுமே தவிர தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா டிஜிபி வர கம்ப்ளைண்ட்டை கண்டுக்கல அப்படின்னா கீழே இருக்கிற போலீஸ் கான்ஸ்டபிளை சொல்லி என்ன பிரயோஜனம்? So the entire system is rotten, it is politicised. இது வந்து ஜனநாயகத்திற்கு ஒரு ஆபத்து என்று தான் சொல்ல வேண்டும்.